தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 252வது வேத வினாவிடை பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாள் வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு ஏல் வேல் என்று முடியும் பெயர்கள். இந்த ஏல் வேல் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் யெகோவா நாமத்தை உள்ளடக்கிய பெயர்கள். அதைத்தான் இந்த நாளிலே படிக்க போகிறோம். ஏல் வேல் என்று முடியக்கூடிய பெயர்களை நாம் படிக்க போகிறோம். அநேக பெயர்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சிலவற்றை நாம் என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். நான் கேள்வி கேட்கும் பொழுது நீங்கள் அப்படிப்பட்ட பெயர்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு நாம் சொல்வோம். தீர்க்கன் உரைத்த பெயர். தீர்க்கன் உரைத்த பெயர். இந்த பெயர் ஏல் அல்லது வேல் என்று முடிவடையும். தீர்க்கன் உரைத்த பெயர் கண்டுபிடிங்க. தீர்க்கன் உரைத்த பெயர். இந்த பெயர் வேதாகமத்தில் 3 இடங்களில் வருகிறது. தீர்க்கன் உரைத்த பெயர் ஏல் அல்லது வேல் என்று முடியும் ஒரு பெயர். யோசிங்க, கண்டுபிடிங்க. ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். இந்த பெயரை நம்ம அதிகமாக படிச்சிருப்போம் வேதாகமத்தில். ஐ மீன் அதிக இடம் இல்லை, 3 முறை தான் இருக்குது. ஆனால் அநேக பிரசங்கள் நம்ம கேட்டிருப்போம். தீர்க்கன் உரைத்த பெயர். ஓகே, இந்த கேள்விக்கான விடை இம்மானுவேல். சரிங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி உரைக்கும் பொழுது அவர் சொல்றாரு, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். இரண்டாவது கேள்வி, யாக்கோபுக்கு சம்பந்தமான ஒரு இடம். இது பெயர் அல்ல, சரிங்களா? யாக்கோபுக்கு சம்பந்தமான ஒரு இடம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். யாக்கோபுக்கு சம்பந்தமான ஒரு இடம். யாக்கோபுக்கு சம்பந்தமான ஒரு இடம் கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். சரி, விடை என்பது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 32ல 30வது வசனத்துல நம்ம படிக்கலாம். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். சரிங்களா? யாக்கோபு இரவு முழுவதும் போராடின அந்த அனுபவம், அந்த அனுபவத்தின் ஊடாக அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டதாக நம்ம பார்க்கிறோம். இது ரெண்டாவது கேள்விக்கான விடை. பெனியேல் என்பது விடை. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி, கூப்பிட்டு கொண்டே இருக்க ஆசையா இவர் பெயரை?
கூப்பிட்டு கொண்டே இருக்க ஆசையா இவர் பெயரை? கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் ஒரு பெயர் ஏல் அல்லது வேல் என்று முடியும். கூப்பிட்டு கொண்டே இருக்க ஆசையா இவர் பெயரை? கண்டுபிடிங்க. கூப்பிட்டு கொண்டே இருக்க ஆசையா இவர் பெயரை? ஏல் அல்லது வேல் என்று முடியும் ஒரு பெயர். இதுவும் ரொம்ப பிரதட்சமான ஒரு பெயர், பிரபலமான பெயர். நான் பிரபலமான நபர்களை தான் அதிகம் எடுத்திருக்கிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். கூப்பிட்டு கொண்டே இருக்க ஆசையா என்ன இவர் பெயரை? ஓகே, விடை என்பது சாமுவேல். ஆண்டவராகிய தேவன் சாமுவேலை 4 முறை கூப்பிட்டதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஏலிட்ட போய் அவரு நீங்க கூப்பிட்டீங்களான்னு கேட்டார் இல்லையா சின்ன வயதுல, சரிங்களா? சாமுவேலை ஆண்டவர் 4 முறை கூப்பிட்டு கொண்டே இருந்தார். 4வது முறை தான் அவர் இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொன்னதாக நாம் பார்க்கிறோம், சரிங்களா? ஓகே, விடை என்பது சாமுவேல். நான்காவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று நம்ம இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். எங்க? கல்யாண பத்திரிகைகளில், திருமண அந்த அழைப்புதலில் நம்ம பார்த்துருப்போம். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படிங்கிற வசனம் அங்கே எழுதப்பட்டிருக்கும். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படிங்கிற வார்த்தை திருமண அழைப்புதலில் எழுதப்பட்டிருக்கும், சரிங்களா? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யார்? இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யார்? நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சித்தப்படி இது நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஆனால் உண்மையாகவே இது எந்த சம்பவத்தில் இருந்துச்சு, அது யார் சொன்னது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? பெரும்பாலும் வேதத்தை திறக்காமலே கண்டுபிடிங்க. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது கண்டுபிடிங்க. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது அப்படிங்கிற வார்த்தை சொன்னது யார்? விடை என்பது பெத்துவேல், அதாவது ரெபெக்காளுடைய தகப்பன். ரெபெக்காளுடைய தகப்பனும் ரெபெக்காளுடைய சகோதரனுமாகிய லாபானும் சொன்ன வார்த்தை தான் இது. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. அது ஆதியாகமம் 24:50 இருக்கிறத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். ஐந்தாவது கேள்வி, இரண்டு பெண்களை சந்தித்த பரலோக பிரதிநிதி. இரண்டு பெண்களை சந்தித்த பரலோக பிரதிநிதி யார்? இந்த பரலோக பிரதிநிதி ஏல் வேல் என்று முடியும் பெயர். இரண்டு பெண்மணிகளை சந்தித்த பரலோக பிரதிநிதி.
ஒரே அதிகாரத்தில் அந்த ரெண்டு சம்பவங்களும் இருக்கும். அதுவும் புதிய ஏற்பாட்டில் இரண்டு பெண்களை சந்தித்த பரலோக பிரதிநிதி யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏல் வேல் என்று முடியும் பெயர். இன்னொரு குழு கொடுத்தா நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. சொல்லட்டுங்களா? ரெண்டு கர்ப்பஸ்திரீகள், இரண்டு கர்ப்பஸ்திரீகளை சந்தித்த பரலோக பிரதிநிதி. விடை என்பது காபிரியேல். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் நம்ம படிக்கலாம். சகரியாவினுடைய மனைவியாகிய எலிசபெத்தையும் மரியாளையும் இந்த தூதன் சந்தித்ததை நம்ம பார்க்கிறோம். காபிரியேல் தூதன் சந்தித்த அனுபவம். விடை என்பது காபிரியேல். ஓகே, ஆறாவது கேள்விக்கு செல்வோம். மாற்றம் அடைந்தவனுக்கு மாற்றம். மாற்றம் அடைந்தவனுக்கு மாற்றம். மாற்றம் அடைந்தவனுக்கு மாற்றம். ஏல் அல்லது வேல் என்று முடியும் பெயர். மாற்றம் அடைந்தவனுக்கு மாற்றம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுவும் ரொம்ப எளிதான கேள்விதான். ரொம்ப பிரபலமான பெயர்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏல் வேல் என்று முடியும் பெயர்கள். மாற்றம் அடைந்தவனுக்கு மாற்றம். ஒன்றும் இல்லைங்க, பெயர் மாற்றப்பட்டுச்சு, அவ்வளோதான். ஓகே, விடை என்பது யாக்கோபுடைய பெயர். சரிங்களா? யாக்கோபுடைய பெயர் இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்டதாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல். விடை என்பது இஸ்ரவேல். ஏழாவது கேள்வி செல்வோம். மாம்சத்தில் பிறந்தவனுக்கும் ஆவியில் பிறந்தவனுக்கும் வித்தியாசம் உண்டல்லவோ? மாம்சத்தில் பிறந்தவனுக்கும் ஆவியில் பிறந்தவனுக்கும் வித்தியாசம் உண்டல்லவோ? ஏல் அல்லது வேல் என்று முடியும் பெயர்கள். மாம்சத்தில் பிறந்தவனுக்கும் ஆவியில் பிறந்தவனுக்கும் வித்தியாசம் உண்டல்லவோ? இந்த கேள்வியை கொஞ்சம் அப்படியே நிதானித்து படித்து பார்த்து இதற்குள்ள வருகிற பெயர்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து அதில் ஒரு பெயர் அது யார் நீங்கள் கண்டுபிடிங்க. மாம்சத்தில் பிறந்தவனுக்கும் ஆவியில் பிறந்தவனுக்கும் வித்தியாசம் உண்டல்லவோ? இதில் ரெண்டு பேரை சொல்றது போல இந்த கொஸ்டின் இருக்குது. அந்த ரெண்டு பேரை நீங்கள் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரில் ஒரு பேர் இதில் விடையில நீங்கள் சொல்லலாம். மாம்சத்தில் பிறந்தவனுக்கும் ஆவியில் பிறந்தவனுக்கும் வித்தியாசம் உண்டல்லவோ? விடை என்பது இஸ்மவேல். சரிங்களா? ஆபிரகாம் ஆகாருக்கு பெற்றெடுத்த குழந்தை இஸ்மவேல். ஆனால் ஆவியில் பிறந்த மனிதன் யாரு? அவர் தான் ஈசாக்கு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குழந்தை என்று நம்ம பார்க்கிறோம். ஓகே, எட்டாவது கேள்விக்கு செல்வோம். பேர் சொல்லி அழைக்கப்பட்ட விவேகி. பேர் சொல்லி அழைக்கப்பட்ட விவேகி.
இது எட்டாவது கேள்வி. பேர் சொல்லி அழைக்கப்பட்ட விவேகி யாருன்னு கண்டுபிடிங்க. ஏல் அல்லது வேல் என்று முடியும் பெயர்கள். பேர் சொல்லி அழைக்கப்பட்ட ஒரு விவேகி. பழைய ஏற்பாட்டில் தான் இவர் இருக்கிறாரு. பேர் சொல்லி அழைக்கப்பட்ட விவேகி கண்டுபிடிங்க. இந்த பேரை நீங்க அதிகமாக வேதாகமத்தில் நம்ம இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலில் படிக்கிற மாதிரி இல்லாமல், ஆனால் ஒரு முக்கியமான நபராக இருந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு முக்கியமான நபராகவும் ஒரு முக்கிய வேலை செய்பவராகவும் ஒரு விவேகியாகவும் இருந்திருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். சரிங்களா? பேர் சொல்லி அழைக்கப்பட்ட விவேகி யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் பெசலெயேல். சரியா? இவரை பற்றி யாத்திராகமம் 35 நம்ம படிக்கிறோம். பெசலெயேல் ஆசரிப்பு கூடார வேலைகளை செய்வதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஆண்டவரால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட ஒரு விவேகமுள்ள மனுஷன் என்று நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் 35 இருக்கிறது. ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி மூன்றுக்கு சம்பந்தப்பட்டவர். தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி மூன்றுக்கு சம்பந்தப்பட்டவர். கண்டுபிடிங்க. பழைய ஏற்பாடு. தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி மூன்றுக்கு சம்பந்தப்பட்டவர். வேல் அல்லது ஏல் என்று முடியும் பெயர்கள். தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி மூன்றுக்கு சம்பந்தப்பட்ட தீர்க்கதரிசி. ரொம்ப எளிதான கேள்விதான். சரிங்களா? தரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி மூன்றுக்கு சம்பந்தப்பட்ட தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி உபவாசத்தை பத்தி சொல்றார். உபவாசத்தை பத்தி நம்ம ஆரம்பிச்சோம்னு சொன்னா இவருடைய புத்தகத்துல இருந்தா நம்ம ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிறது போல உபவாசத்தை பத்தி அழகா சொல்லியிருக்கிறாரு. ஓகே, விடை என்பது யோவேல் தீர்க்கதரிசி. யோவேல் தீர்க்கதரிசி. யோவேல் என்ற பேருக்கு 3 எழுத்துக்கள். அதே போல யோவேல்ல மொத்தம் 3 அதிகாரங்கள் இருப்பதாக நாம் பார்க்கிறோம். ஓகே, 10வது கேள்விக்கு செல்வோம். தானியம் என்பதில் பாதியுடையோன் அதற்கும் சொந்தக்காரன். தானியம் என்பதில் பாதியுடையோன் அதற்கும் சொந்தக்காரன். யார் இவரு? ஏல் வேல் என்று முடியும் பெயர். தானியம் என்பதில் பாதியுடையோன் அதற்கும் சொந்தக்காரன். கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கேள்வியிலே ஆன்சர் பாதி வந்துடும், அப்படித்தானே? விடை என்பது தானியேல். தானியம் என்பதில் பாதியுடையோன், தானி அப்படிங்கிறதுல தானியம் அப்படிங்கிறது தானி, சரிங்களா? அது பாதி. அதுக்கப்புறம் அந்த வார்த்தைக்கு சம்பந்தப்பட்டவர், சரிங்களா? இப்போ தானியம், தானியேலும் அவருடைய நண்பர்களும் மரக்கறிகள் தானியங்களை சாப்பிட்டதை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? விடை என்பது தானியேல். 11வது கேள்விக்கு செல்வோம். பெரிய அதிபதி யார்? 11வது கேள்வி. இது போக இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. 11வது கேள்வி, பெரிய அதிபதி யார்? பெரிய அதிபதி.
கண்டுபிடிங்க, பெரிய அதிபதி யார்? பழைய ஏற்பாட்டில் நாம பார்க்கலாம். பெரிய அதிபதி யார்? பெரிய அதிபதி பரலோக அதிபதி. சரிங்களா? பெரிய அதிபதி பரலோக அதிபதி. ஓகே, விடை என்பது மிகாவேல். மிகாவேல் தூதன் என்று சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். சரிங்களா? மிகாவேல் தூதன் என்பதை நம்ம பார்க்குறோம். அவரை பற்றி பெரிய அதிபதி என்று தானியேல் 12:1 நாம் வாசிக்கிறோம். தானியேல் 12:1. அக்காலத்தில் இருந்த அநேக ராஜாக்கள் நாங்கள் தான் அதிபதி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவாகிய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் அதிபதி அப்படிங்கிறத அங்கே நம்ம பார்க்குறோம். பெரிய அதிபதி மிகாவேல் என்று நாம் பார்க்கிறோம். தானியேல் 12:1 விடை இருக்கு. ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். கடைசி கேள்வி, 2 பேர் துணைக்கு போதாதோ இன்னொருவர் வந்த கதை. 2 பேர் துணைக்கு போதாதோ இன்னொருவர் வந்த கதை. கதை என்ன கதை கிடையாது, நிஜம்தான். 2 பேர் துணைக்கு போதலையோ அதனால துணைக்கு இன்னொரு ஆள். எங்க பார்க்கலாம்? 2 பேர் துணைக்கு போதலையோ என்ன? மிஷாவேல் என்பது விடை. அந்த அக்கினிக்குள்ள 4வது நபராக ஆண்டவர் வந்ததை பார்க்குறோம். சரிங்களா? அந்த மிஷாயலுக்கு துணையா அனனியா ஆசிரியா இருக்கிறாங்க. இன்னொருவர் துணையா ஆண்டவராகிய தேவனும் அங்கே பிரசன்னமானதை பார்க்குறோம். அதனால தான் கேள்வி என்னது, 2 பேர் துணை போதாதோ என்னவோ இன்னொருவர் வந்த கதை. சரிங்களா? மூன்றாவதாக இந்த மிசாயலுக்கு துணையா மூன்றாவது நபராக. சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த நாளில் 12 கேள்விகள் ஏல் வேல் என்ற எழுத்தில் முடியும் பெயர்களை நம்ம கண்டுபிடிச்சோம். சரிங்களா? உற்சாகமாய் கலந்து கொண்டவங்க யாருக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வு இணைவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.